அடுத்ததாக பயம். ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்குள் எப்பொழுது பயம் தொற்றிக் கொள்கிறதோ, எதை பயந்தாலும் சரி, மனிதனை பயந்தாலும் சரி, மிருகங்களை பயந்தாலும் சரி, ஜின்களை சைத்தான்களை பயந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பயம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் தொற்றிக் கொள்கின்ற போது அந்த பயத்தினூடாக சைத்தான் எங்களுக்குள் வருகிறான். எவ்வாறு என்பதை நான் சற்று பின்னால் உங்களுக்கு விளக்கப்படுத்துகிறேன். சுயநலம், கவலை, பொறாமை, விரக்தி, இச்சைகள், வெறுப்பு, இவ்வாறான எங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற பலவீனங்கள் தான் ஷைத்தான் எங்களுக்குள் வருகின்ற நுழைவாசல்கள். எப்படி என்றால், எனக்குள் சுயநலம் இருந்தால் இந்த ஷைத்தான் என்னை சுயநலத்தாலேயே வழிகெடுத்து விடுவான். எனக்குள் பெருமை இருந்தால் இந்த ஷைத்தான் பெருமையினாலேயே என்னை வழிகெடுத்து விடுவான். எனக்குள் பொறாமை இருந்தால் பொறாமையாலேயே ஷைத்தான் எனக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொண்டிருப்பான். சந்தேகம் இருந்தால் அந்த சந்தேகத்தை பயன்படுத்தியே என்னுடைய வாழ்க்கையில் பல சீரழிவுகளை ஏற்படுத்தி விடுவான். கவலை இருந்தால் அந்த கவலையாலே என்னை சாக வைத்து விடுவான். இப்படி என்னுடைய உள்ளத்தில் என்ன பலவீனங்கள் இருக்கிறதோ அந்த பலவீனங்களை பயன்படுத்தித்தான் ஷைத்தான் எங்களுக்குள் ஆதிக்கம் செலுத்துகிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் தொழுது கொண்டிருப்போம், நோன்பு பிடிப்போம், திக்ர் செய்வோம், நாங்கள் அமல் இபாதத்துகளில் ஈடுபடுவோம். என்றாலும் எங்களுக்குள் ஏதோ ஒரு வழியினால் ஷைத்தான் எங்களுக்குள் புகுந்து எங்களை பல்வேறு வகையான முறையிலே ஆட்டி படைக்கக்கூடிய இடம் அதற்குள் இருக்கிறது. குறிப்பாக பயம் போன்ற விடயங்கள், இதனை நான் சற்று ஓரிரு வசனங்களால் விளக்கமாக சொல்ல வேண்டும். இன்று அதிகமாக ஷைத்தான் பிடிப்பவர்கள் அல்லது jinn பிடித்திருக்கிறவர்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அல்லது சாதாரண மக்களுடைய வார்த்தையில சொல்லணும்னா பேய் பிடித்தார்கள். பேய் என்றது ஜின்கள் தான், ஷைத்தான்கள். இந்த பேய் பிடித்தார்கள் என்று சொல்றது அவர்கள் இயல்பு இயல்பிலேயே சென்சிட்டிவ், சின்ன விஷயங்களை கூட பெருசா சீரியஸாக எடுத்துக் கொள்வார்கள். சின்ன சின்ன மிருகங்களுக்கு பறவைகளுக்கு பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லது ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து சகித்துக் கொள்ள முடியாத, பொறுத்து கொள்ள முடியாத, நடுநிலை பேண முடியாதவர்களாக அவர்கள் இருப்பார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் நடுநிலை பேண முடியாத அவ்வாறான பலவீனங்கள் உள்ளவர்களுக்குத்தான் இவ்வாறான பிரச்சனைகள் மிக விரைவாக தொற்றிக் கொள்வதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் இந்த வாசல்களை மூட முடியுமாக இருந்தால் இந்த சைத்தானியத்தான பாதிப்புகளை விட்டு நாங்கள் எங்களை தப்பித்துக் கொள்ள முடியும். உதாரணமாக எங்களில் ஒருவருக்கு ஒரு பட்ட பேர் சொன்னா கோபம் வருதுன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஒரு பட்ட பேர் சொன்னால் பச்சரிசின்னு சொன்னா ஒரு ஆளுக்கு கோபம் வருதுன்னு வச்சுக்கொள்ளுங்க. யாரும் இருந்தா கோவிச்சுக் கொள்வானா?
அப்ப பாக்குறவங்க எல்லாம் பச்சரிசி பச்சரிசி பச்சரிசின்னு சொல்லி கொண்டிருப்பான். சின்ன பிள்ளைகளும் அங்கல போக்குல இங்கல வரக்குள்ள பச்சரிசின்னு சொல்லி ஒளிஞ்சு கொள்றது. ஏன்னா அவரை தின்றது. இது மனிதனுடைய ஒரு இயல்பு. ஒரு மனிதனுக்கு கூச்சம் இருக்கிறது என்று சொன்னால் நண்பர்கள், தெரிந்தவர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லாம் அங்கல போக்குல ஒரு கிண்டு இங்கல போக்குல ஒரு கிண்டு இப்படி குத்தி விட்டுட்டு போறது. அப்ப அவரு புலம்புவார். இப்படி ஒரு மனிதனுடைய ஒரு சிறிய பலவீனத்தை பயன்படுத்தி நாங்களும் விளையாடுறோம் இல்லையா? இதே மாதிரி எங்களுடைய பலவீனத்தை படுத்தி சைத்தான்கள் விளையாடுறாங்க, வேற ஒன்றும் இல்லை, சும்மா விளையாடுறது எங்களை வச்சுக்கொண்டு. எல்லாரும் வந்து விளையாட்டு செய்யறது இல்ல. எங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி சைத்தான்கள் எங்களை விளையாட்டு காட்டுகிறார்கள். இதனால நாங்க பாதிக்கப்படுகிறோம். அது அப்படியே தொடர்ந்து போற நேரம் அது பழக்கமாக வழக்கமாக வந்து அது பெரிய அளவுல எங்களுடைய உடத்தில் உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஷைத்தான் பிடிப்பதற்கு இன்னும் ஒரு மிக முக்கியமான காரணத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சுட்டிக்காட்டினார்கள். அல் குர்ஆனும் இதனை எங்களுக்கு வலியுறுத்துகிறது. தனித்திருக்காதீர்கள். யார் தனித்திருக்கிறார்களோ அவர்களை ஷைத்தான் பிடித்துக் கொள்வான். ஒரு மந்தையிலிருந்து தனித்து செல்கின்ற ஆட்டை ஷைத்தான் கவ்விக்கொள்வது போல ஒரு கூட்டமைப்பை விட்டும் பிரிந்து போகின்ற மனிதனை ஷைத்தான்கள் கவ்விக்கொள்வார்கள். ஒரு தலைமைத்துவம் இல்லாமல், ஒரு கட்டுப்பாடு இல்லாமல், ஒரு ஒழுங்கில்லாமல், சுய சுயமாக தன்னுடைய தான் ஒன்று தன்னுடைய பாடு என்று தனித்து போகிறார்களே, தனிமையை விரும்பிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த தனிமையில் தான் ஷைத்தான் விளையாடுகிறான் அதிகமாக. தனிமையாக பயணம் செய்வதை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அர்-ராகிபு ஷைத்தான், தனிய பயணம் போறவன் ஒரு ஷைத்தான். ராகிபானி ஷைத்தானானி, ரெண்டு பேர் பயணம் போனா ரெண்டு ஷைத்தான் பயணம் போறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஒரு இடத்திலே தனியாக ஒரு மனிதன் இருக்கின்ற போது அவன் ஷைத்தான். ரெண்டு பேர் தனியாக இருக்கக்கூடாது, ரெண்டு பேர் தனியாக ஒரே மெத்தையில் தூங்கக்கூடாது, ஒரே படுக்கையில் இருக்கக்கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அடுத்ததாக ஒரு அஜ்னபியான ஆணும் ஒரு அஜ்னபியான பெண்ணும் ஒருவரோடு ஒருவர் தனித்திருக்க வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். லா யஹ்லு அன்ன ரஜுலுன் பி இம்ராத்தின் இல்லா கான சாலிசும ஷைத்தான். ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு தனித்து நிற்கின்ற நேரம் மூன்றாவது அங்க ஷைத்தானும் வந்து விடுவான், கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஷைத்தான் எங்களை வழிகெடுப்பதற்கு மிகவும் அழகான சந்தர்ப்பங்களாக அமைந்து விடுகின்றன. எனவே இவற்றை தவிர்த்து கொள்வதற்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த ஷைத்தானை விட்டும் நாங்கள் தூரமாக்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஜின்கள் ஷைத்தான்களை பொறுத்தவரையிலே ஜின்கள் என்று சொல்லுகின்ற எல்லாரும் ஷைத்தான்கள் அல்ல. ஜின்கள் என்று சொல்லப்படுகின்ற எல்லாரும் ஷைத்தான்கள் அல்ல. ஜின்களிலே நல்லவர்கள் இருக்கிறார்கள்.
மின்னா தூன தாலிக். எங்களில் நல்ல ஜின்களும் இருக்கிறார்கள், மோசமானவர்களும் இருக்கிறார்கள் என்று ஜின்கள் சொல்லுவதை அல்லாஹு தஆலா சூரத்துல் ஜின்னிலே சொல்லி காட்டுகிறான். நல்ல ஜின்களை பொறுத்தவரையிலே அவர்கள் மனிதனுடைய வாழ்க்கையிலே குறுக்கிடுவதில்லை, இடையூறுகள் செய்வதில்லை, பயன் காட்டுவதில்லை, பிரச்சனைகளை ஏற்படுத்துவதில்லை, எங்களுடைய வாழ்க்கையில எந்த வகையான தொந்தரையும் ஏற்படுத்த மாட்டார்கள். அப்படி என்ன ஹஜரத், சில ஜின்களை நாம பார்க்கிறோமே, சில ஆட்களுக்கு வந்து இருக்கிறாங்க. ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொண்டால், ஒரு மதரசா மாணவன் ஏழாம் ஆண்டு, அந்த நேரம் ஏழாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறார். இவருக்கு ஒரு jinn வந்தது. இந்த jinn, அவர் ஒரு ஏழாம் ஆண்டு படிக்கிற மாணவர், ஹிஃபுல் குர்ஆன் மனம் செய்து கொண்டிருக்கிறார், மதரசாவில் படித்துக் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு வகையான சோர்ந்த நிலையில் இருக்கிற ஒரு பையன். அவருக்கு ஒரு நல்ல jinn. இந்த நல்ல jinn வந்ததுல இருந்து என்ன மாற்றம்டா, சரியான சுறுசுறுப்பு, சரியான சுறுசுறுப்பு. எந்த நேரமும் ஓதுவார், எந்த நேரமும் தொழுவார், அதிகமா திக்ர் செய்வார், குர்ஆன் ஓதுவார், நல்ல வேலைகளை செய்வார், நன்மைகளை ஏவுறார், தீமையை தடுக்கிறார், மத்தவங்க பாவம் செய்வான்னு சொல்றார். ராவெல்லாம் திக்ர், ராவ் பன்னெண்டு மணி வரைக்கும் ஓதுறார், கொஞ்ச நேரம் தூங்கி ராவ் மறுபடி ரெண்டு மணி மூணு மணி கிளம்பி தஹஜ்ஜத் தொழுகிறார். எவ்வளவு நல்ல விஷயம். உஸ்தாத் சொன்னார், வீட்டுக்கு கூட்டி கொண்டு போய் இவரை நாங்க வச்சு கொண்டிருக்கிற அந்த தொந்தரவு வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு சொன்னார், இவரோட நல்ல jinn ஒண்ணு சேர்ந்து இருக்குது, பத்திரமா பாத்துக்கோங்க. இவரோட நல்ல ஒரு jinn சேர்ந்து இருக்குது, பத்திரமா பாத்துக்கோங்க என்ன சொல்லிட்டு வந்துட்டார். அவங்களும் நல்ல அழகா பத்திரமா வச்சுக்கொண்டாங்க. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த நல்ல ஜின்னால என்ன பிரயோசனம்? இந்த நல்ல ஜின்னால என்ன பிரயோசனம்? அந்த ஜின்னோடு பேசினோம், உரையாடினோம். அந்த உரையாடுகின்ற போது இருந்த பிள்ளை இருந்தவர்களும் எங்களோடு இருக்கிறார்கள். நீங்க யாரு? jinn. என்னத்துக்கு வந்தீங்க? இவரை நான் நேசிக்கிறேன், இவர் நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, இவர் ஆஹ் நல்ல பிள்ளை. அப்ப நீங்க இவரை ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க? இல்ல, இவருக்கு நான் உதவி செய்ய வந்திருக்கிறேன். நாங்க அதிகமா ஓதுறோம், அதிகமா படம் பாடம் செய்யறோம், அதிகமா தொழுகிறோம், இவருக்கு நான். அப்ப நான் சொன்னேன், நீங்க இவருக்கு உதவி செய்யல, உபத்திரவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் இப்ப ஓதுறது நீங்க, அவர் அல்ல. பாடமாக்குறது நீங்க, அவர் அல்ல. தொழுகிறது நீங்க, அவர் அல்ல. ஒரு கிழமை நீங்க அவருக்குள்ள இருந்தா ஒரு கிழமை அவருக்கு அமல் நஷ்டம். jinn செய்த jinn செய்த அமலுக்கு ஜின்னுக்கு கூலி கிடைக்கும். மனிதன் அமல் செய்தா தானே மனிதனுக்கு கூலி கிடைக்கும். நீங்க பாடமாக்கிட்டு வெளியில போனா அவருக்கு அந்த பாடம் ஒண்ணும் விளங்காது. எனவே நல்ல உண்மையில் நீ நல்ல ஜின்னாக இருந்தால் விட்டுட்டு போகணும், இல்ல போக மாட்டேன். அப்ப நாங்க குர்ஆன் ஓதுற நேரம் அவர் அவதிப்படுறார். ஏன் நல்ல jinn நாங்க குர்ஆன் ஓதுக்குள்ள அவதிப்படணும்?
அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா மனிதனையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை. இதுதான் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிற உண்மை. ஒரு மனிதன் மனிதனாக வாழணும், ஒரு ஜின் ஜின்னாக வாழணும். ஒரு மனிதனுக்குள்ள ஜின் இருந்து நல்லவனாக வாழணும்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லல. ஒரு மனிதன் மனிதனாக வாழணும், ஒரு ஜின் ஜின்னாக வாழணும். அந்த நேரத்தில் ஒரு மனிதனுக்குள் வந்து ஜின்னுக்கு தொந்தரவு படுத்துவதற்கோ அல்லது வேறு வகையில இபாதத் செய்யறதுக்கோ அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுக்கல. அவ்வாறான வேலைகளை அவர்கள் செய்யறதும் இல்லை. எனவே இப்படி நல்ல ஜின்களை போல நடிப்பவர்களும் கெட்டவர்கள், ஜின்கள், ஷைத்தான்கள் ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய வாழ்க்கையில் பல பாதிப்புகளை ஏற்படுத்தத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற மற்றும் ஒரு வசனத்தை இந்த இடத்திலே நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கெட்ட ஜின்களை பொறுத்தவரையிலே, ஷைத்தான்களை பொறுத்தவரையிலே அல்லாஹு தஆலா சொல்லுகிற கடுமையான எச்சரிக்கை என்னவென்றால், இன்ன ஷைத்தான லக்கும் அதுவன் ஃபத்தஹிதுஹு அதுவா. இந்த ஜின்கள், ஷைத்தான்கள், இந்த மோசமான ஷைத்தான்கள் உங்களுடைய பகிரங்கமான எதிரிகள். அவர்களை எதிரிகளாகவே நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த ஷைத்தான்கள் அவர்களை எதிரியாகவே எடுத்துக் கொள்ளுங்கள், நண்பர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம்.